அனைவருக்கும் வணக்கம்ங்க. இருபத்தி ஏழு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மதியம் இரண்டு முப்பது விற்பனை பதிவில் நாம் இன்றைக்கி ஏழு விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. சிவகிரி கேட்டில் ஃபார்ம்னு கூகுள் சர்ச்லையும் மேப்லையும் போட்டிங்கன்னா பண்ணையோட லொக்கேஷன் வந்துருங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவில் பார்க்கறதுங்க ஆறு பல்லிருந்து கடைப்பல்லுங்க, ரெண்டாம் நீத்துங்க, ஒன்பது மாதம் சினைங்க, ரெட் சிந்தியும் சாகிவாலும் கிராஸுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. தலையீத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நாலு மூணு ஏழு லிட்டர் கறந்துருக்குதுங்க. இப்போ ஈன்னா ரெண்டாவது ஈத்துங்க. ஆறு பல்லிருந்து கடைப்பல், ரெட் சிந்தியும் சாகிவாலும் கிராஸு, கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. அதிகபட்சம் ஒரு வாரத்தில் கன்று போட்டுரும். தலையீத்துலேயே நாலு மூணு ஏழு லிட்டர் கறந்துருக்குதுங்க. நல்ல தோல் நைஸான மாடுங்க, நல்ல மடிகால் சுத்தம்ங்க, நல்ல குணத்தில் இருக்குது, ரொம்ப பொறுமையான மாடுங்க. பால் தேவைக்காக மாடு தேடிட்டு இருக்கிறீங்க. நாலு மூணு ஒரு ஏழு லிட்டர் கறவையில் ரெண்டாம் நீத்தில் கால் அணைக்காமல் ஆண்கள் பெண்கள் பிடிச்சி ஆண்கள் பெண்கள் கறக்கிற மாதிரி வேணும்னா தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. காலக்கண்ணோ கிடாரி கண்ணோ பால் வற்றும் போது ஒரு பத்து டு பன்னிரெண்டாயிரம் ரூபாய்க்கு விற்கலாமுங்க. மாடை சந்தை மதிப்பாக நீங்கள் பால் கறந்துட்டு இன்னும் கொஞ்சம் கறியேற்றம் பண்ணிங்கன்னா ஒரு முப்பது ரூபாயிலேருந்து ஒரு முப்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு விற்கலாமுங்க. ஆனால் பால் ஏழு லிட்டர் வரைக்கும் கறக்கலாம். நம்ம வீட்டு தேவை பால் போக வெளியில் கொடுக்குறனாலும் கொடுக்கலாமுங்க. இல்லை பெரியவங்க ஒரு அஞ்சு பேர் ஆறு பேர் குடும்பத்தில் வந்து ஒரு ஆறு உறுப்பினர்கள் இருக்கிறாங்க அப்படின்னா குழந்தைகளுக்கு வந்து பன்னீர் போட்டு கொடுக்கலாம். பெரியவங்களுக்கு வந்து மோர் சிலுப்பி கொடுக்குறதுங்க, நெய் தயாரிக்கிறது, எல்லாத்துக்குமே இந்த ஒரு மாடை சமாளிக்குங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி எட்டாயிரம் ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் டிஸ்பிளேயில் மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேட்கலாமுங்க. பால் தேவைக்காக மாடு வாங்கணும்னு நினைக்கிறவங்க ரெட் சிந்தியும் சாகிவாலும் கிராஸுங்க. நல்லா கறக்கக்கூடிய மாடு, நல்ல உடசலுங்க, நல்ல குணம்ங்க, பொறுமையான குணம், இள மாடு. விற்பனை விலை நாற்பத்தி எட்டாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்த்து வாங்கலாம், வீடியோ பார்த்துட்டும் புக் பண்ணிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்குமே வண்டி வாகன வசதி கண்டிப்பாக ஏற்பாடு பண்ணி கொடுக்குறோங்க. ஒவ்வொரு பதிவையும் முழுமையாக பாருங்கள், பதிவுக்கான விளக்கத்தை முழுமையாக கேளுங்க. பிடிச்சிருந்தா நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாம். அட்வான்ஸ் பண்ணிவிட்டு வேண்டானாலும் அதிகபட்சம் அரை மணி நேரம் நீங்கள் கால் பண்ணி சொல்லி உங்கள் அட்வான்ஸை திரும்ப வாங்கிக்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நல்ல ஒரு கூர்வாரான காங்கேயம் மயிலை கிடாரி கண்ணுங்க. வயசு வந்து பார்த்திங்கன்னா பத்து டு பதினோரு மாதங்கள் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பளது இல்லைங்க. நல்ல பெருங்கூட்டு மாட்டுக்கு பிறந்த தெளிவான ஒரு கிடாரி கன்று. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபதாயிரம் ரூபாய்ங்க. காங்கேயம் மயிலை கிடாரி கன்று, பதினோரு மாதங்கள் வயது, சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. எட்டு பால் பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. விற்பனை விலை இருபதாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்க்கலாம், வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. கால்நடை தீவனங்கள் விற்பனை பண்ணுறோங்க. இரண்டு விதமான தீவனங்களை விற்பனை பண்ணுறோம். ஒன்று வந்து ஈரப்பதமிக்க தீவனம், இரண்டாவது வந்து பார்த்திங்கன்னா ட்ரை தீவனம்ங்க. இரண்டுமே வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தஞ்சு கிலோ பேக்கிங்கில் வருதுங்க. நம்ம ஊர்லேருந்து சுற்றளவு நூறு டு நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் வரைக்கும் டெலிவரி ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துட்றோங்க. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா கோவை மாவட்டம், திருப்பூர் மாவட்டம், ஈரோடு மாவட்டம், கரூர் மாவட்டம், நாமக்கல் மாவட்டம், சேலம் மாவட்டத்தினுடைய சில பகுதிகள் வரைக்கும் பத்து நாளுக்கு ஒரு முறைங்க, அதாவது மாதத்துக்கு மூன்று டெலிவரி நம்ம வந்து அவங்க வீட்டிலே கொண்டு போய் டெலிவரி பண்ணி கொடுத்துட்றோம். நாற்பத்தஞ்சு கிலோ ஆறு பொருள் கலந்தது, முப்பது நாட்கள் கெடாமல் இருக்கும் ஈரப்பதமிக்க தீவனம் ஐநூற்றி எழுபது ரூபாய்ங்க டெலிவரி. நாற்பத்தஞ்சு கிலோ பதினெட்டு பொருட்கள் கலந்தது, மூன்று மாதங்கள் கெடாமல் இருக்கும் வர தீவனம் ட்ரை தீவனம் ஆயிரத்தி நூறுங்க. இந்த விலைக்கு டெலிவரி பண்ணிடுறோம். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு, கால்நடை தீவனங்கள் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி ஒவ்வொரு மூட்டை சாம்பிள் எடுத்து பார்க்கலாம். மாதம் ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு கால்நடை தீவனங்கள் வாங்குறீங்கன்னா நம்ம தீவனத்தை பயன்படுத்தி பாருங்கள். கண்டிப்பாக ஒரு ஆயிரரூவா குறையுங்க. ஒரு வருஷத்துக்கு பன்னிரெண்டாயிரரூவா ரெண்டரை மாத தவிட்டு செலவு மிச்சம் பண்ண முடியும். பாலோட அளவுகளை குறை குறைக்காமீங்க. இரண்டு வருடங்களும் நம்ம தொடர்ந்து பண்ணுறோங்க. மாதம் வந்து மூன்று முறை டெலிவரிங்கிறதுனால தீருவதற்கு ஒரு நாலு நாள் முன்னாடி சொல்லிட்டிங்கன்னா ரெகுலராக கொண்டு வந்து உங்கள் இடத்துல டெலிவரி பண்ணி கொடுத்துருவாங்க. ஏன்னா நீங்கள் போய் தீவனம் எடுக்கணுங்கிற அவசியம் இருக்காதுங்க. உங்கள் இடத்துல கொண்டு வந்து இறக்கி வைக்கிற வரைக்கும் நம்மளுடைய பொறுப்புங்க. தேவைப்படும் நண்பர்கள் டிஸ்பிளேல கீழே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நல்ல ஒரு குவாலிட்டியான ஜெட் பிளாக்ல இருக்கிற காரி கிடாரிங்க. காங்கேயத்தில் காரி கிடாரிங்க. ரெண்டு பல்லுங்க. காராம்பசு காளைக்கு என்ன சேர்க்கை பண்ணியிருக்கிறாங்க. பண்ணி ஒரு பத்து நாள் தான் ஆகுதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இன்னும் வந்து செனை உறுதி ஆகலைங்க. ஹீட்டுக்கு வந்து காலை போட்டு பத்து நாள் ஆகுது. காராம்பசு காளைக்கு போட்டிருக்கிறாங்க. காரி கிடாரிங்க. நல்ல குணம், நல்ல தோல் நைஸு, வால் இறக்கம், நல்ல கூர்வாரான முக அமைப்பில் இருக்கக்கூடிய கிடாரிங்க. விற்பனை விலை இருபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. காங்கேயத்தில் காரி, செவலை, காராம்பசு இதெல்லாம் வந்து எண்ணிக்கையில் ரொம்ப ரொம்ப குறைவாக தான் இருக்குதுங்க. காரி கிடாரியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மாதத்துக்கு ஒரு கிடாரியோட விற்பனை கொண்டு வர முடியறது இல்லைங்க. மொத்தமாக ஒரு வருஷத்துக்கு ஒரு பத்து பன்னிரெண்டு மாடுகள் தான் காரிலேயே காங்கேயத்தில் விற்பனை கொண்டு வர மாதிரி இருக்குங்க. நல்ல தோல் நைஸான கிடாரிங்க. சுழி சுத்தம்ங்க. நல்ல ஜெட் பிளாக் நிறத்தில் இருக்குதுங்க. ரெண்டு பல் போட்டிருக்குது. காராம்பசு காலைக்கு இனச்சேர்க்கை பண்ணி பத்து நாள் ஆகுது. இன்னும் செனை உறுதியாகலை. விற்பனை விலை இருபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாமுங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நாலு பல்லுங்க, முதல் ஈத்துங்க, நல்ல ஒரு பெருவெட்டான கிடாரிங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. ஒன்பது மாதம் சினைங்க. மயில காலைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. பத்து நாளில் கன்று போட்டுருங்க. நல்ல வண்டி ஏறுதாட்டு இருக்குதுங்க கிடாரி. நல்ல தாய்மாடு வந்து நல்ல பெருங்கூட்டு மாட்டுக்கு பிறந்த கண்ணுங்க. நாலே பல்லுங்க, ஒன்பது மாதம் சினை, நல்ல பெருவெட்டு, நல்ல திமிழமைப்பு, வாலிறக்கம், மடிகால் சுத்தம். ஈத்து மாட்டுக்கு எப்படி இருக்குமோ அந்த மாதிரியான மடிகால் சுத்தத்தில் இருக்குதுங்க. நல்ல குவாலிட்டியில் தெளிவான கிடாரி வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். பொதுவாக பல்லு பாக்கியில் இந்த அளவு சைஸில் மாடுகள் அதிகமாக கிடைக்கிறது இல்லைங்க. கொம்பு அமைப்பு வந்து வட்டக்கொம்பு அமைப்புங்க. நல்ல அழகு லட்சணமாக தெளிவான மாடாக இருக்குங்க. நல்ல குணத்துலேயும் இருக்குது. காங்கைங்கன்று போடும், நாலு காம்பில் பால் வரும். சுழி சுத்தமாக இருக்குது. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாமுங்க. நல்ல குவாலிட்டியான பெருவெட்டு கிடாரிங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்தாலும் சரிங்க, வீடியோ பார்த்தாலும் சரி, அட்வான்ஸ் மட்டும் பண்ணிக்கலாமுங்க. செனையே இல்லைன்னா கூட இன்று இருக்கிற சந்தை மதிப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தையாயிரம் ரூபாய்க்கு மேலே நாற்பத்தெட்டாயிரம் ரூபா வரைக்கும் விற்குங்க. அந்தளவுக்கு உருவத்தில் நல்ல பெரும் மாடுங்க. உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் பல்லு பாக்கியில் தலையீத்து விற்பனை விலை ஐம்பத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூணாவது ஈத்துங்க. கிர்ரும் ரெட் சிந்தியும் கிராஸுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா ரெட் சிந்தி கன்று, கிடாரி கன்றுங்க. பத்து நாள் ஆகுதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தம்ங்க. இன்று காலை தான் நம்ம வீட்டுக்கே வந்துச்சுங்க. வந்தோடனே நம்ம வீடியோவாக எடுக்கிறதுனால இன்னும் தண்ணீர் காட்டலைங்க. பெரும்பாலும் வாகனத்தில் வந்த மாடுகளுக்கு உடனடியாக நம்ம தண்ணி வைக்கிறது இல்லை. கொஞ்ச நேரம் வந்து வைக்கோல் சோளத்தட்டு வரத்தீவனம் போட்டு, அதுக்கப்புறம் நாட்டு சர்க்கரை வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிலோ போட்டு, கல்லுப்பு ஒரு ஐம்பது கிராம் போட்டு தண்ணீர் வைப்போங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் ஒரு நாள் மட்டும் வரத்தீவனம் கொடுக்கு கொடுத்தோம் அப்படின்னம்னா மாடுகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா வயிற்றில் தொந்தரவு இல்லாமல் செரிமானம் எளிமையாக இருக்கும். கால்சியம் வந்து ரீட்டைன் ஆகுங்க. உடம்புல ஏற்படக்கூடிய நீர் சத்து குறைபாட்டை இந்த நாட்டு சர்க்கரை வந்து இயற்கை வழி நாட்டு சர்க்கரையில் கலந்து வைக்கும்போது மாடுகளுக்கு உடல் சோர்வு தெளிவாய்க்குங்க.
கறவை வந்து பார்த்திங்கன்னா நாலு மூணு ஏழு லிட்டருக்கு குறைவில்லாமல் கறக்குங்க. மூணா நீத்துங்க. கிர்ரும் ரெட் சிந்தியும் கிராஸு. கன்று வந்து பத்து நாள் ஆன ரெட் சிந்தி கன்று, கிடாரி கன்று, நல்ல குவாலிட்டியான கன்றுங்க. பாலோட அளவீடு ஏழு லிட்டர் கறவையில் கிடாரி கண்ணோட ஆண்கள் பெண்கள் பிடிச்சி ஆண்கள் பெண்கள் கறக்கிற மாதிரி வேணும்னா தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி மூவாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்தாலும் சரிங்க, வீடியோ பார்த்தாலும் சரி, அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதுமானதுங்க. விலை ஐம்பத்தி மூவாயிரம் ரூபாய்ங்க. மாடு நல்ல சைஸில் இருக்குங்க. கொஞ்சம் உடசலாக இருக்குதுங்க. வண்டியில் வந்து இறங்கினோடனே வீடியோவாக எடுக்கிறதுனால ரெண்டு நாள் போய் நம்ம இடத்துல தெளிவாக வயிறணும் போது மாடு நல்ல பார்வைக்கு எடுப்பாக இருக்கும். மூணா நீத்து மாடு, கண் அருமையான கன்று, நாட்டு கன்று, ரெட் சிந்தி கன்று, கிடாரி கன்று. நாலு மூணு ஒரு ஏழு லிட்டர் கறவை கறந்துக்கலாம். கன்று மாட்டோட விற்பனை விலை ஐம்பத்தி மூவாயிரம் ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் டிஸ்பிளேல மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாம். நேரில் வந்து கறந்து பார்த்து வாங்குறனாலும் வாங்கிக்கலாமுங்க. நீங்கள் கறக்கும்போது பாலுக்கு நிற்கலினாலும் சரி, மூணு லிட்டருக்கு கீழே வந்தாலும் உங்கள் அட்வான்ஸை திரும்ப வாங்கிக்கலாமுங்க. ஏன்னா நம்ம வாங்குகிற இடத்துலையும் ஒரு தடவை கறந்து பார்க்குறோம், வந்தோடனையுமே கறக்கிறோம், ஒன்றும் பெரிய தொந்தரவு இல்லைங்க கறவைக்கு. பால் தேவைக்காக மாடு தேடுறீங்க, கிடாரி கன்று மாடாக கால் அணைக்காத மாடாக எதிர்பார்க்குறீங்கன்னா தேர்வு செஞ்சு வாங்கலாமுங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூணாவது ஈத்துங்க. ஷோ குவாலிட்டியான காங்கேயம் மயிலை மாடுங்க. இரண்டு மாதமான செவலை காளை கண்ணோடு இருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா மூணு மூணு ஆறு லிட்டர் பால் கறந்துட்டே கண்ணு கொள்ளலாமுங்க. அந்தளவுக்கு டாப் கிளாஸ் கறவை மாடுங்க. எந்த அளவுக்கு தீனி வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு கறவை நம்ம கறக்க முடியுங்க. மூணா நீத்து மயில மாடு, கன்று வந்து இரண்டு மாதங்களான செவலை கன்று, காளை கன்று. கால் அணைக்காமல் பால் கறந்துக்கலாம். கன்று மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா தேர்வு பண்ணி வாங்கிக்கலாமுங்க. மாட்டுக்கு நெத்தியில் ரெண்டு சுழி இருக்குதுங்க. ஆனால் டாப் கிளாஸான மயில மாடு, கண் அருமையான கன்று, காலை கன்று, கால் அணைக்காமல் கறந்துக்கலாம். உட்காந்தா ஒரு மூணு டு நாலு நிமிஷத்தில் அந்த மூணு லிட்டர் பாலை கறந்துட்டு எந்திரிச்சிக்கலாமுங்க. காங்கை மாட்டில் பால் வர்க்கமான மாடு எதிர்பார்த்துட்ருக்கீங்கன்னா தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்தும் செக் பண்ணி வாங்கலாமுங்க. விற்பனை விலை அறுபத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க.
இறுதி விற்பனை பதிவாக நம்ம பார்க்குறதுங்க. ஒரு பண்ணையிலேருந்து மொத்தமாக எடுத்துகிட்டு வந்ததுனால அங்கேருந்த ஒரு கலப்பின மாடையும் நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கிறோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜெர்சி கிராஸ் மாடுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா காளை கன்றுங்க. கண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு மாதங்கள் வயது இருக்குங்க. ஈத்து ரெண்டாம் ஈத்துங்க. ஜெர்சி கிராஸ் மாடுங்க. கண்ணு காளை கன்று. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு ரெண்டு ஒரு அஞ்சு லிட்டர் பால் இருக்குங்க. மாடு கன்று ரெண்டுமே சுழி சுத்தமாக இருக்குதுங்க. ஒரு ஜெர்சி மாடு கை கறவைன்னு வச்சுக்கலாம், இல்லை வந்து கொஞ்சம் பெருங்கன்று மாடுன்னு வச்சுக்கலாம். இன்னும் செனை ஊசியோ காளையோ எதுவும் போடலைங்க. உங்களுக்கு தேவைப்படுதுன்னா தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. நேரில் வந்து கறந்து பார்த்தும் வாங்கிக்கலாம். மூணு ரெண்டு ஒரு அஞ்சு லிட்டர் பால் கறக்கும். இன்னொரு நாலு டு அஞ்சு மாதம் வரை கறவை கறக்கலாமுங்க. கன்று மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க. லோ பட்ஜெட்டில் சந்தை மதிப்பில் வேணும்னா தாராளமாக நீங்கள் வாங்கலாம் வாங்கலாமுங்க. கன்றுக்குட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு டு ஆறு ரூபா ஆகுங்க. மாடு சந்தை மதிப்பாக இருபத்தஞ்சி ரூபா ஆகுங்க. ரெண்டு சேர்ந்து முப்பத்தி ஓராயிரரூவா விற்பனை விலை. உங்களுக்கு தேவைப்படுது கைக்கறவை மாடு தேவைப்படுது, இல்லை பெருங்கண்ண மாடுன்னு வச்சுக்கிட்டாலும் சரிங்க. மூணு ரெண்டு அஞ்சு லிட்டர் கறவையில் மாடு தேவைப்படுது, ரெண்டாம் நீத்து மாடு வேணும்னு நினச்சிங்கன்னா தேர்வு பண்ணி வாங்கலாம். விற்பனை விலை முப்பத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க.